ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த விலாகில் இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி விரதத்தோட நிறைவு நாள். நான் எப்படி விரதத்தை பூர்த்தி செஞ்சேன், வீட்டில் என்னென்னலாம் ஏற்பாடு செஞ்சேன் அப்படின்றத பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சாதாரண மாதங்களில் வர ஏகாதசிக்கே பயங்கர சிறப்பு உண்டு. மார்கழி மாதம் வர இந்த வைகுண்ட ஏகாதசி பயங்கர சிறப்பு. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து நம்ம பெருமாளுக்கு வழிபாடு செய்யும்போது நம்மளோட பிற்காலத்தில் நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இருபத்தி மூணாந்தேதி நைட்டு ஃபுல்லாக தூங்கக்கூடாது அப்படின்றனால நமக்கு அடுத்த நாள் பிரச்சனை இல்லை. காலையில் நம்ம தூங்காமலே இருக்கனால குளிச்சுட்டு நம்ம வேலைகளை சீக்கிரமாக முடிச்சுட்டு பெருமாளுக்கு படையல் போடுறதுக்கு வசதியாக தான் இருக்கும். நான் ரொம்ப நேரம் தூங்காமல் தான் இருந்தேன். ஆனால் குழந்தைங்க வச்சுருக்கனால அவங்க கூப்பிட்டனால கொஞ்சம் நேரம் போய் சரி அவங்கள தூங்க வச்சுட்டு வந்து நம்ம ஒர்க்கை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் கொஞ்சம் நேரம் அசந்துட்டேன். அப்புறம் யாரோ வந்து எழுப்பி விட்ட மாதிரி இருக்குது. எப்போவுமே நான் படுத்து தூங்கிட்டேன்னா திரும்ப எந்திரிக்கவே மாட்டாங்க. காலையில் அப்படி தான் எழுந்திருப்பேன், அலாரம் அடிக்கும்போது தான் எழுந்திருப்போம். இது என்னமோ ஒரு ஆஃப் அன் ஹவர் இன்பிட்வீனில் யாரோ எழுப்பி விட்ட மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் சாமி பாட்டு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு கதைகள்லாம் கேட்டுக்கிட்டு உட்காந்துருந்தேன். த்ரீ ஓ கிளாக் நான் வந்து குளிச்சிட்டேன். ஏன்னா குளிச்சுட்டு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு. முன்னாடி நாளே நான் வந்து எல்லாமே தேவையானது சுண்டைக்காய், நெல்லிக்காய், அப்புறம் அகத்திக்கீரை இதெல்லாம் வாங்கி அகத்திக்கீரையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுட்டேன். ஏன்னா எந்த மாதிரி சுச்சுவேஷன் நமக்கு இருக்குன்னு தெரியாது. எப்போவுமே நம்ம சாமி கும்பிடும்போது மனசை ரொம்ப அமைதியாக நிதானமாக வச்சுக்கிட்டு செய்யணும். அதுதான் திருப்தி. நான் அப்படி செய்யணும்னு நினப்பேன். ஆனால் இங்கே குழந்தைங்க இருக்கிறனால அந்த நேரத்தில் ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. அதனால் நான் அவங்க எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா என்னோடய ஒர்க்கே அப்படியே பிரேக்கப் ஆயிரும். அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி சாமி கும்பிட்றேன் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் முன்னாடியே எந்திரிச்சு அமைதியாக நானும் இது பண்ணிவிட்டு அவங்க எழுந்திரிக்கும் போது அவங்களையும் கேர் பண்ணிக்கிற மாதிரி தான் பார்த்துப்பேன். குளிச்சுட்டு வந்த உடனே பாலை முதல்ல காய்ச்சிட்டேன். நான் பாலை காய்ச்சோடனே அப்புறம் பருப்பு ரெடி பண்ணிட்டேன். எப்போவுமே நம்ம பருப்பு வைக்கும்போது பருப்பில் கொஞ்சம் சீரகம், மஞ்சத்தூள், ரெண்டு மூணு பல் பூண்டு, எண்ணெய் ஊற்றி வச்சா பருப்பு நல்லா பூ போல் நல்லா வெந்து வரும். அந்த சீரகம் போடும்போது அந்த ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்படி தான் வைப்பேன். என்னோடய கேஸ் ஸ்டவ் வந்து த்ரீ பர்னர் அப்படின்றனால எனக்கு ஒர்க்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே முடிஞ்சிடும். ஏன்னா ஒரு ஒரு அடுப்பில் வந்து ஒன்று ஒன்று வச்சுப்பேன், சாதம், சாம்பார், பொரியல் அப்படின்னு. ஏன்னா நான் குழந்தைங்க ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி தான் இது வாங்கினது. குழந்தைங்க அப்போ ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தாங்க, கை குழந்தைங்களா இருந்தாங்க. அதனால் நமக்கு வந்து ஒர்க்கை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் த்ரீ பர்னர் வந்து செலக்ட் பண்ணி தான் வாங்கினேன். அதனால் எனக்கு வந்து வேலை முடியறது அப்படின்றதெல்லாம் கஷ்டமாக இருக்காது. பசங்க கொஞ்சம் எந்திரிச்சிட்டா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கிச்சனையும் பார்த்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு செய்கிறது. ஸோ அடுத்தது என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அகத்திக்கீரையை போட்டு ரெடி பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு ஒரு பச்சை மிளகா போட்டு கீரையை ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்து போட்டு லைட்டாக சிம்மில் வச்சு நம்ம வதக்கணும். எப்போவுமே கீரை சமைக்கும்போது நம்ம மூடி போட்டு சமைக்கக்கூடாது. அதே மாதிரியே ரொம்ப பெருசாக வச்சியும் சமைக்கக்கூடாது. மீ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணாலே போதும். கீரை குக் பண்ணுற டைமே அவ்வளோதான், எந்த கீரையாக இருந்தாலும் சரி தான். ஸோ கீரை இது பண்ணிவிட்டு அப்புறம் லைட்டாக தேங்காவை மட்டும் துருவி அதில் போட்டு கீரையோட வேலை முடிஞ்சிருச்சு சமைக்கிறது. அதை எடுத்து வச்சுட்டேன். ஸோ அடுத்தது வந்து நெல்லிக்காய் துவையலுக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருந்தேன். நெல்லிக்காய் வந்து நம்ம ரசமாகவும் சாப்பிடலாம், ஆனால் துவையல் அரைச்சா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் அதை செ அது வந்து மல்டி பர்பஸ் ஆயிரும். மாமா அப்புறம் குழந்தைங்க எந்திரிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு தோசையோ இட்லியோ ஊற்றி கொடுத்து நெல்லிக்காய் துவையலை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், மதியத்துக்கு வந்து சாம்பார் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் துவையல் தான் பண்ணேன். வாணலில் எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. பசங்க வந்து ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, நான் ரெண்டு போட்டுக்கிட்டேன். போட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த நெல்லிக்காவையும் அதில் போட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி, கொஞ்சம் உப்பு இதை போட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. அதை க்ரீனாக இருக்க அந்த நெல்லிக்காவோட இது வெந்த மாதிரி லைட்டாக கலர் வந்து டல்லாகும். அப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் அந்த ஹீட் குறையிற வரைக்கும் வச்சுருங்க. நம்ம வந்து அரைக்கும்போது தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கிட்டா அந்த நெல்லிக்காவோட ஒரு மாதிரி ச ஃப்ளேவர் இருக்கும்ல, அது அவ்வளோவா தெரிஞ்சிக்காது. அதனால் நான் தேங்காவை கட் பண்ணி இதில் போட்டு வச்சுக்கிட்டேன். போட்டுட்டு இது எல்லாம் போட்டு அதில் அரைச்சி லைட்டாக தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரியே இஞ்சி பூண்டு நம்ம வதக்கும் போது போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். சிலருக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்காது, அதனால் வேணுன்றவங்க போட்டுக்கோங்க. ஆனால் நான் போட்டு தான் செ வீட்டில் சாமி படைக்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பெருமாளோட படத்தை க்ளீன் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சு பூவெல்லாம் போட்டு காமாட்சி அம்மனோட விளக்கு ஏற்றி மகாலட்சுமியோட உருவமாக விளங்கக்கூடிய குத்து விளக்கு ஏற்றி அகல் விளக்குகள் ரெண்டு அஞ்சு விளக்குகள் அப்படின்ற கணக்கில் நான் ஏற்றி வச்சுருந்தேன். வாழை இலை போட்டு பெருமாளுக்கு படையல் போட்டாச்சு. சா சாதம், சாம்பார், கூட்டு, அப்பளம், நெல்லிக்காய் துவையல், வாழைப்பழம், ஆப்பிள் எல்லாத்தையும் வச்சு திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. இனிப்புக்காக பாயாசம் வச்சுருந்தேன். துளசி தீர்த்தமும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப திருப்தியாக அப்புறம் ஸ்லோகங்கள் சொல்லி துளசியால் அர்ச்சனை பண்ணி பெருமாளுக்கு திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த விரதத்தில் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் என்னை மன்னிச்சிருப்பா, இந்த விரதத்துக்கான பலனை எனக்கு கொடுப்பா அப்படின்னு பெருமாளை திருப்தியாக சாமி கும்பிட்டு அப்புறம் கோயிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.